இப்போ ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம் போல் இருக்குது. ஒரு ஆடையும் காணோம், குட்டியும் காணோம். ஒருவேளை தெரியலையோ நம்மளுக்கு, பார்ப்போம். வரும்போது கூட நீங்கள் ஒரு வாட்டர் ஃபால் பார்த்துக்கலாம். நேச்சுரலாக நிறையவே வருது வாட்டர் ஃபால் இந்த இடத்துல வரும்போது.
வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlogல Munnar பக்கத்தில் இருக்கிற eraivikulam national park அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம்.
eraivikulam national பார்க்கில் இந்த பஸ்ஸில் தான் போட் பண்ணணும். எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு போகும்போது சொல்கிறேன், நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
Is the first of its kind in the state of It was declared as National Park in nineteen seventy-eight to protect and conserve the endangered Nilgiri Tahr and its medicinal plants conservatory at entrance and at Tahr Tourism Zone familiarize you medicinal plants seen in Munnar landscape.
வீக்கெண்ட்ஸில் எல்லா டெஸ்டினேஷன்லேயும் இருக்கிற மாதிரி தாங்க செம்ம கூட்டம் இருக்கும். week டேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த பஸ்ஸை ஆக்குப்பை பண்ணிவிட்டு நீங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். போகிற வழியிலேயே அந்த பஸ் இல்லை வேனில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வருவாங்க. ஒரு ரெண்டு மூணு villages தாண்டி அந்த national park உள்ளேயே நம்ம போகிற மாதிரி இருக்கும்.
Tahr Tourism Zone and two toilets along Tahr Walk trekking route.
முக்கியமாக சீசன் And உங்கள் லக்கை பொறுத்து தாங்க. நீங்கள் இந்த பக்கம் இந்த நேஷ்னல் பார்க்குள்ளே போகும்போது கொஞ்சம் மான்சூன் அந்த மாதிரி மழையாக இருந்ததுன்னா திடீர்னு திடீர்னு வர்ற வாட்டர் ஃபால் பார்க்கலாம்.
Tribal community and
கூடவே வர்ற அந்த வறையாடு nilgiri Tahr அதையும் பார்க்க வாய்ப்பு இருக்குது.
Tahr Eco Shop at Tahr Tourism.
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிரைவுங்க வந்து இறக்கி விட்டாங்க. ஒரு டீயை சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம அந்த வரையாடை பார்க்க போகலாம்.
இதுதான் அந்த நம்ம கீழே இருந்து வந்தோம் இல்லையா, eraivikulam national park வந்தோம்னா வேனில் பிக்கப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து விட்டுறாங்க. பிக்கப் பாயிண்ட் வந்து யார் யார் முடிச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து இங்கே பிக்கப் பாயிண்ட்டு. அதோ ஏறுறாங்க பார்த்தீங்கல்ல அந்த இடத்துல வேனில். ரிட்டர்ன் போகிறது அந்த மாதிரி போயிடணும். தார் வாக் மேலே இன்டர்பிரிட்டேஷன் சென்டர், டாய்லெட் ஏதோ இருக்குது, ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ் அது ஏன் பக்கத்துலேயே வச்சுருக்கானுங்க தெரியல. சாப்பிட்றவங்க இங்கே சாப்பிட்லாம். கிரான்பெரி தி காஃபி ஷாப்பில். Concern the health about our customers we neither purchase. Okay, இது வந்து Kerala கவர்மெண்ட் போட்டிருக்கிறது. அது இருக்குது காஃபி ஷாப்பு, ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ், டாய்லெட் இக்கட உந்தி. இது அடுத்து மொத்தமாக அந்த மாதிரி தான் இருக்குது. அங்கே ஒரு வாட்டர் ஃபால் கூட இருக்குது பாருங்கள். வரும்போது கூட நீங்கள் ஒரு வாட்டர் ஃபால் பார்த்துக்கலாம். நேச்சுரலாக நிறையவே வருது வாட்டர் ஃபால் இந்த இடத்துல வரும்போது. விட்டுட்டு இப்போ நம்ம அந்த தார் வாக்கு போயிடலாம். First national park in Kerala, south of Himalayas, Western Ghats.
ஸ்டோரி ஆஃப் the park வரும்போது பார்க்கலாம்.
இங்கே கைடுன்ற மாதிரி அவைலபிள் இல்லை. பட் இங்கே நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, லிட்ரேச்சர் நிறைய இருக்குது. நீங்கள் போகும்போது படித்து தெரிஞ்சுக்கிட்டே போகலாம். இங்கே நீங்கள் ஃபேமிலியாக வந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குரூப்பாக வந்தாலும் சரி, இல்லை சோலோ ட்ராவலர்ஸாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பயங்கர பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது ஒரு ஒன் கிலோமீட்டர் வாக்கு. நம்ம இங்கே வாக் பண்ணி போயிட்டு இந்த டைமில் nilgiri Tahr இருந்ததுன்னா நம்மளுக்கு பார்க்க வாய்ப்பு இருக்குது. நடக்கணுங்க. இப்போ ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம் போல இருக்குது. ஒரு ஆடையும் காணோம், குட்டியும் காணோம். ஒருவேளை தெரியலையோ நம்மளுக்கு, பார்ப்போம்.
நீங்கள் வரும்போது ஸ்கை கிளியராக இருந்ததா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் திடீர்னு மிஸ்ட்டு ஃபாக் இந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு பக்கம் இயற்கையை நீங்கள் அழகை ரசித்தாலுமே ஒன்றும் பார்க்க முடியாது. சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இங்கே வந்து வரையாடு பார்த்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த சீசன் பெஸ்ட்டுன்றதுக்கும் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.
மழை சும்மா அடித்து ஊற்றுது, போகவே முடியலங்க. ஒரே ஒரு ஆடு பார்த்தேன், மழையில் கேமரா எடுத்து ஆன் பண்ணுறதுக்குள்ளே அதுவும் ஓடிச்சு. ஒன்றுமே தெரில. இப்போ எங்கே இருக்கேன் பார்க்குறீங்களா? ஒரு பயோ டாய்லெட்.
இந்த மாதிரி சீசனில் நீங்கள் இந்த இடத்துக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Must try.
Total flop. ஃபுல்லாக மழை, சரியான மழை. அது ஸ்டோரி நான் என்னன்னு சொல்கிறேன். மோஸ்ட்லி நீங்கள் வெயில் அடிக்கும் போது தான் அது வெளியே வரும் போல் இருக்கு. தார் சொல்கிறது வெளியில் வருமா? அதுவும் அந்த மேட்டிங் சீசன் முன்னாடி, மேட்டிங் சீசன் பின்னாடி ரெண்டு டைம் சொல்கிறாங்க. மிட் summer இல் அந்த டைமில் தான் நிறைய பார்க்க முடியுங்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி மழை வரும்போது கண்டிப்பாக அதை பார்க்க முடியாதான். பை லக் அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், இல்லாட்டி அதை பார்க்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் உங்கள் லக் நீங்கள் ட்ரை பண்ணி வரலாம். மழையில் சுத்தமாக உங்களால் ஃபுல் டைம் அந்த இடத்த கூட உங்களால் போயிட்டு கம்ப்ளீட் பண்ண முடியாது. என்னாலே ஒரு முக்கால்வாசி இடம் தான் போக முடிஞ்சுது. ரிட்டர்னால வந்தாச்சு. இது bus pickup point. Bus pickup பாயிண்ட்டுக்கு வரும்போது தான் க்ளவுடு கொஞ்சம் கிளியர் ஆகுது. அது வரைக்கும் சரியான மழை. இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா
ஆடு பார்க்க முடியல, குட்டி பார்க்க முடியல. ஆனால் வந்ததுக்கு இந்த கிளைமேட்டு, இந்த சீசனு, இயற்கையை நல்லா ரசிச்சாச்சு. சரியான டைம்.
இந்த வீடியோவுக்கு முக்கியமாக ஒரு லைக் தட்டி விட்டு போங்க. அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்.
இதை தாங்க சொன்னேன், மேட்டிங் சீசன் வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன். அப்போ தான் இது ஆக்சுவலி மான்சூனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதனால தான் இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய சொதப்பல். மானு, தேனு, மயில் எதையுமே பார்க்க முடியல. இதோட இந்த எபிசோடை முடிச்சுப்போம். வர்த்தா, பாய். இப்படி தான் இருக்கு Munnar. இதில் எங்கேருந்து போய் எங்கேருந்து எதை காட்டுறது?